நாய் சாப்பிடாத பிஸ்கட்டை காங்கிரஸ் கட்சி தொண்டருக்கு rahul gandhi வழங்கிவிட்டார் என Assam மாநில முதல்வர் தொடங்கி பாஜகவினர் அனைவரும் சமூக வலைதளங்களில் rahul gandhiயின் செயலை விமர்சித்து வந்த நிலையில் rahul gandhi அது குறித்து விளக்கம் அளித்துள்ளார். பாரத் நியாய யாத்ராவை Assam மாநிலத்தில் மேற்கொண்டு வரும் rahul gandhi திறந்த வெளி வாகனத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது நாய்க்குட்டி ஒன்றை அருகில் வைத்திருக்கும் rahul gandhi அதற்கு பிஸ்கட் கொடுக்க முயல்வதும் அந்த நாய்க்குட்டி அந்த பிஸ்கட்டை சாப்பிட மறுத்தவுடன் அருகாமையில் இருந்த ஒருவரிடம் அந்த பிஸ்கட்டை கொடுத்த சம்பவம் இணையதளங்களில் வைரலாக பரவியது. இந்நிலையில் Assam மாநிலத்தின் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா rahul gandhiயின் இந்த செயலை விமர்சித்திருந்த நிலையில் பாஜக தகவல் தொழில்நுட்ப அணியின் தலைவரான அமித் மால்வியா தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் சில நாட்களுக்கு முன்பாகத்தான் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தங்கள் கட்சியின் பூத் ஏஜென்ட்டுகளை நாயுடன் ஒப்பிட்டிருந்தார். இந்நிலையில் தற்போது rahul gandhi தன்னுடைய சுற்றுப்பயணத்தின் போது நாய்க்கு பிஸ்கட் கொடுக்கிறார். அந்த நாய் அதை சாப்பிட மறுக்கும் போது அதே பிஸ்கட்டை தன்னுடைய கட்சி உறுப்பினர்களுக்கும் கொடுக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் சரி, கட்சியின் இளவரசரும் சரி, கட்சி நிர்வாகிகளை நாயை போல்தான் மதிக்கிறார்கள். இப்படி இருந்தால் கட்சி காணாமல் போவது இயற்கையான ஒன்றுதானே என்று பதிவிட்டிருந்தார். இந்நிலையில் rahul gandhiயின் இந்த செயலை பலர் விமர்சித்து வந்தனர். இந்நிலையில்தான் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த rahul gandhi இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ளார். அதில், யாத்திரையின் போது நான் பல மக்களை சந்திக்கிறேன். அப்படி ஒருவரை சந்தித்த போது அவர் தன்னுடைய நாயுடன் வந்திருந்தார். நாய்க்குட்டிக்கு நான் பிஸ்கட் கொடுத்த போது அது பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்ததால் சாப்பிடவில்லை. அதனால் நாயின் உரிமையாளரிடம் கொடுத்து அந்த குட்டி நாய்க்கு பிஸ்கட் கொடுக்க சொன்னேன். இதெல்லாம் இவ்வளவு விவாதம் செய்ய வேண்டிய விஷயமா என rahul gandhi கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலையில் rahul gandhi கையிலிருந்து பிஸ்கட்டை பெறும் அதன் உரிமையாளர் அந்த நாய்க்கு அந்த பிஸ்கட்டை மீண்டும் கொடுப்பதும் அந்த நாய்க்குட்டி அந்த பிஸ்கட்டை சாப்பிடும் வீடியோவும் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.